அனைத்து அன்புள்ளங்களுக்கும் அநேக வணக்கங்கள். நம் தமிழ் மொழியில் ஒரு விடுகதை உண்டு, காணாமல் பூக்கும் கண்டு காய்ப்பது எது என்று. அதுதான் அத்திக்காய். பொதுவாக ஆற்றோரப் பகுதிகளில் வளரும் இந்த அத்தி மரப் பழங்களாலும் காய்களாலும் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கின்றன. அது பற்றி இப்போது காண்போம். இந்த அத்திப்பழத்தில் vitamin C, A, sodium, zinc, manganese மற்றும் மக்னீசியம் ஆகியவை அடங்கியுள்ளன. இரத்த விருத்திக்கும் இரத்த சுத்திக்கும் அத்திப்பழம் மிகவும் சிறந்தது. இதிலுள்ள பெக்டின் நம் உடலில் உள்ள கொழுப்பை கரைத்து குறைத்து இரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவை சரியாக வைக்கிறது. உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய நோய்கள் ஏற்படாமல் தடுப்பது இந்த அத்திப்பழத்தில் உள்ள ஒமேகா 6. அத்தியின் ஒரு வகையான காட்டு அத்திப்பழம் தினமும் தின்று வந்தால் தோலின் மேல் ஏற்படும் வெண்புள்ளிகள், வெண்குஷ்டம் போன்றவை மறையும். மரபணு கோளாறுகள், தவறான உணவு பழக்கங்கள், கம்ப்யூட்டர் முன் அமர்ந்து நெடுநேரம் வேலை செய்தல், இரவு நெடுநேரம் கண்விழித்து கம்ப்யூட்டரில் வேலை செய்தல் போன்றவற்றால் ஏற்படும் ஆண்மை குறைவு, அதாவது ஆண் மலட்டுத்தன்மை ஆகியவற்றை தாது விருத்தி செய்வதன் மூலம் போக்குவது அத்திப்பழம். தினமும் ஒரு அத்தி என ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர வேண்டும். விந்து நீர்த்து போகும் குறையையும் இது நிவர்த்தி செய்யும். வாய்ப்புண் உள்ளவர்கள் புண் மீது அத்திக்காய் பாலை தடவினால் புண் ஆறும், வெள்ளைப்படுதல் தடுக்கப்படும். எந்த விதமான உள்மூலம் வெளிமூலத்தையுமே கட்டுப்படுத்த வல்லது அத்திப்பழம். குடலில் ஆங்காங்கே தேங்கியுள்ள கழிவுப் பொருள்களை வியர்வை, சிறுநீர் மலமாக வெளியேற்றி குடலை சுத்தப்படுத்துவது அத்திப்பழம். சிறுநீர் கற்களையும் கரைக்கிறது. நம் உடலின் உள்ளுறுப்புகளான கல்லீரல், மண்ணீரல் போன்றவை சரிவர வேலை செய்ய வைக்க உதவுகிறது அத்திப்பழம். தலைமுடி நீளமாக வளரவும் அத்திப்பழம் உதவுகிறது. இரத்த அழுத்தம் அதிகரிப்பதை இது தடுக்கும். இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் நம் உடலில் ஏற்படும் DNA பாதிப்படைவதை தடுப்பதால் குடற்புற்றுநோய் ஏற்படாமல் காக்கிறது. நம் உடல் எடையை குறைக்கவும் சிறந்த மருந்து அத்திப்பழம். இதய நோய் தாக்காமலும் இது தடுக்கிறது. எனவே தினமும் ஒரு அத்திப்பழம் சாப்பிட்டு வருவது சிறந்தது. நமது இரத்தத்தில் உள்ள கழிவுப் பொருள்களை வியர்வை மூலமாக வெளியேற்றி விடுவதுடன் வாய் துர்நாற்றத்தையும் போக்குகிறது. நாள்பட்ட மலச்சிக்கல், வாய்ப்புண், ஈறுகளால் ஏற்படும் கோளாறுகள், மூட்டுவலி போன்ற பல உபாதைகளுக்கும் சிறந்த நிவாரணி அத்திப்பழம். நம் உணவு எளிதில் செரிக்கவும் நம் உடல் சுறுசுறுப்பு பெறவும் உதவுவது அத்தி. பெண்களின் பெரிய வரப்பிரசாதமான கருவுறுதலுக்கு சிறந்த தூண்டுகோலாக அமைவது அத்திப்பழம். நார்ச்சத்து மிகுந்த அத்தி சர்க்கரை நோயாளிகளுக்கும் சிறந்த மருந்துதான். இரத்த சோகையை போக்கி எலும்புகள் வலுப்பெற உதவுகிறது அத்திப்பழம். இதிலுள்ள விட்டமின் ஏ நமது கண் பார்வைக்கு மிகச் சிறந்தது. அத்திப்பழத்திலுள்ள அஸ்கார்பிக் அமிலமும் நிக்கோட்டினிக் அமிலமும் இதற்கு பெரிதும் துணை செய்கின்றன.
மது அருந்துபவர்களுக்கு ஏற்படும் கல்லீரல் வீக்கம் நீங்க சில அத்திப்பழங்களை வினிகரில் ஒரு வாரம் ஊற வைத்து பின் சாப்பிட்டு வந்தால் குணம் ஏற்படும். அத்திப்பழம் என்று கூறுகிறோமே தவிர உண்மையில் இது பழமல்ல. பூவும் விதைகளும் சேர்ந்து ஒரு கலவைதான் அத்திப்பழம். பழம் போல காட்சியளிக்கிறது. இதில் ஒரு வேடிக்கை என்னவென்றால், நமது விந்தணு மட்டுமல்ல, கருப்பை சிசுவும் கூட அத்திப்பழ வடிவம் கொண்டதுதான். அத்திப்பழத்தில் சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உள்ளன. அநேக விதமான சத்துக்களுமே நிறைந்துள்ளது உண்மைதான். ஆனால் இதே போல சர்க்கரையும் அதிகமாகவே உள்ளது. எனவே மருத்துவரது ஆலோசனையை கேட்டுக்கொண்ட பிறகே அத்திப்பழம் உண்பது உசிதம். அத்திப்பழத்தை அப்படியே தின்னலாம், ஜூஸ் போட்டும் குடிக்கலாம், பாலில் ஊற வைத்தும் சாப்பிடலாம். நாட்டு மருந்து கடைகளில் இது எளிதில் கிடைக்கிறது. ஆர்வமுள்ளவர்கள் அத்திப்பழம் உண்ணும் பழக்கம் ஏற்படுத்தி கொண்டு பலன் பெறலாமே. நன்றி, வணக்கம்.